ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களே, அபிராமி அந்தாதியில் இன்று நாம் பார்க்க இருக்கும் பாடல் அபிராமி அந்தாதியின் இரண்டாவது பாடல். இந்த பாடலின் பலன் பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கும் வலிமை பெற்றது. நாம் பார்க்க இருக்கும் அந்த பாடல், துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர்பூங் கணையும் கருப்புச் சிலையும் மென் பாசாம் குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர்பூம் கணையும் கருப்புச் சிலையுமன் பாசாம் குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. இந்த பாடலுடைய பொருள், தன்னுடைய திருக்கரங்களிலே குளிர்ச்சி பொருந்திய மலர்பானங்களையும் கரும்பு வில்லையும் மிருதுவான பாசக்கயிற்றையும் அங்குசத்தையும் கரத்தில் ஏந்தி மூன்று புவனங்களிலும் மேன்மையான அழகுடன் திகழும் திரிபுர சுந்தரியே, நான் வணங்கும் தெய்வமாகவும் பெற்ற தாயாகவும் நீயே நான்கு வேதங்களாகவும் அவற்றின் கிளைகளாகவும் அவற்றின் இலைகளாகவும் இவை பதிந்திருக்கக்கூடிய வேறாகவும் விளங்குகிறாய் என்பதை அறிந்து கொண்டேன். திரிபுர சுந்தரியே, எனக்கு இனி எல்லாம் நீயே என்று அபிராமிபட்டர் அம்பிகையை பார்த்து பாடுகிறார். பக்தியின் இறுதி வடிவம் சரணாகதி அடைதல்.
இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய பொறுப்பு, என்னுடையது எதுவும் இல்லை என்ற நிலைக்கு வந்துவிட்டால் வாழ்க்கையில் வந்து போகும் ஏற்ற இரக்கங்களும் துன்பங்களும் நம்மை அண்டாது விலகிப் போகும். சரணாகதி என்பது எப்படி இருக்க வேண்டுமெனில், mahabharatham த்தில் thravupathi யின் சேலையை துச்சாதனன் பிடித்து இழுக்கிறான். thravupathi சேலையை பிடித்து கொண்டு காப்பாற்று காப்பாற்று கண்ணா என்கிறாள். கண்ணன் வரவே இல்லை. தன் கையில் இருந்த சேலை நழுவியது, கண்ணா என்று மட்டும் அழைத்தாள். அவள் நினைப்பு முழுவதும் கண்ணனிடமே இருந்தது. அடுத்த கணமே கண்ணன் அவதரித்து thravupathi யின் மானத்தை காப்பாற்றினார். அபிராமிபட்டரும் அன்னையின் நினைவாக இருந்ததால் மன்னருக்கு அமாவாசை திதியை பௌர்ணமி திதி என்று சொல்லிவிட்டார். மன்னன் ஆணையிட்டான், அமாவாசை அன்று முழு நிலவு வர வேண்டும், இல்லையேல் அரச தண்டனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அபிராமிபட்டர் அன்னையிடம் சரணடைந்தார். அன்னை தனது பக்தனுக்காக தனது காதில் அணிந்திருந்த தனது காதணியை எடுத்து வீசி முழு நிலவு வரச் செய்து பக்தனை காப்பாற்றினாள். நீங்களும் இறைவனை சரணாகதி அடைந்து உலகத் துன்பத்திலிருந்து விடுபடுங்கள். திருச்சிற்றம்பலம். இது உங்கள் பவர் நைன் தமிழ், ஆன்மீகத்தின் அரிச்சுவடி.